திருப்பூர் சரௌண்டிங்கில் இந்த மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் எங்கேயுமே லேண்டு சேல் பண்ணீங்க.
நீங்கள் ஐடி கட்டுறீங்க, இல்லை அக்கௌண்ட்டில் சேலரி வாங்குறீங்க, இல்லை கையில் கேஷ் சேலரியாக வாங்குறீங்க, இல்லை ஒரு கூலி வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் எந்த கேட்டகரி மக்களாக இருந்தாலும்.
நீங்கள் 100% Macron Properties நம்பி தென்றல் நகரில் நீங்கள் சைட்டு வாங்கலாம்.
ஹாய் நண்பா, திருப்பூரில் கம்மி பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் லேண்டு வாங்கணுமா? கண்டிப்பாக நீங்கள் தென்றல் நகரை சூஸ் பண்ணலாம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அண்ணாட்ட கேட்டலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
உங்கள் பேர் என்ன? நல்லா இருக்கேன்.
என் பேர் சையத்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. நம்ம லேண்டை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
திருப்பூர் இல்லை ஈரோடு சரௌண்டிங்கில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு லோ பட்ஜெட் சைட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தென்றல் நகர். ஸோ இந்த பெஸ்ட்டான சாய்ஸ் ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் மினிமம் 3 lakhs invest பண்ணி ஒரு ப்ரீமியம் பிளாட்டே நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
Minimum 3 lakhs.
Minimum 3 lakhs. So இந்த minimum 3 lakhs down payment pay பண்ணி நீங்கள் வந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
மீதி அமௌண்ட்டை நீங்கள் இஎம்ஐயில் பே பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு பக்கத்தில் என்னென்ன ஃபேக்கல்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சார் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணுவார்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். உங்கள் பேர்?
நான் கார்த்திகேயன், தென்றல் நகர்லேருந்து பேசுகிறேன். இப்போது நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 meters just Sasurie engineering college இருக்குது. இங்கே நம்ம எல்கேஜிலேருந்து பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. அதே மாதிரி சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் கோவை சேலம் ஹைவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா டோல்கேட், vijayamangalam டோல்கேட். நீங்கள் சைட்லேருந்து ஒரு 2 வீலர் எடுத்துகிட்டு போனால் ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ரீச் ஆகிடலாம். 24 ஹவர்ஸ் நீங்கள் டோல்கேட்லேருந்து எங்கே வேணாலும் நீங்கள் போயிட்டு வந்துக்கலாம். அங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் சைட்டில் நம்ம அக்காமடேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர் தான் ஊத்துக்குளி டவுன்.
ஓகே
இந்த சைட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது. Uthukuli யூனியன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், மற்ற யூனியன் ஆஃபீஸ் எல்லாமே நம்ம ஊத்துக்குளி சேர்ந்தது தான். ஊத்துக்குளி ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்ரு. இங்கே சைட்லேருந்து vijayamangalam ஒரு 3 கிலோமீட்ரு. இந்த ரெண்டும் நியரஸ்ட் டவுனாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருந்துறை சிப்காட், பலாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு தரக்கூடிய பெருந்துறை சிப்காட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 5.5 கிலோமீட்டர் தான். ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் நம்ம போகிற மாதிரியான தூரத்தில் தான் இருக்குது. நம்ம சைட்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பிளாக் டாப் ரோடு, அதாவது தார் ரோடு, காங்கிரீட்டில் ட்ரைனேஜ், அதே மாதிரி குடிநீர் வசதி, மின்சார வசதி, கிட்டத்தட்ட ஒரு 10-12 வீடு வந்து இப்போது உள்ள வேலை போயிட்டுருக்குது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடனே கட்டி குடி வர மாதிரி இருந்தாலும் சரி, ரெண்டு ஆப்ஷனுக்குமே ஒரு பெஸ்ட்டான சைட் அப்படிங்கிறது தான் எங்களோட ரெக்கமெண்டேஷன். நீங்கள் ஐடி கட்டுறீங்க, இல்லை அக்கௌண்ட்டில் சேலரி வாங்குறீங்க, இல்லை கையில் கேஷ் சேலரியாக வாங்குறீங்க, இல்லை ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு அயன் பண்ணுற கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கூலி வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் எந்த கேட்டகரி மக்களாக இருந்தாலும் உங்களால் டவுன் பேமெண்ட் ஒரு 3 lakhs இதுக்காக நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னா மிச்சம் நாங்கள் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்கள் பேரில் சைட் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்து நீங்கள் இஎம்ஐயாக கட்டிட்டு வந்தால் போதும் மிச்ச அமௌண்ட்டை.
ஓகேண்ணா. இப்போ மந்த்லி எவ்வளோ நான் ஒரு இஎம்ஐ கட்டுற மாதிரிண்ணா?
Monthly around 6 to 7 lakhs, sorry 6 to 7 thousand கட்டுற மாதிரி வரும்.
6,000 to 7,000. Okay okay ஓகேண்ணா. சுற்றி பார்த்துடலாமா லேண்டில் எல்லாத்தையுமே?
தாராளமாக.
ஓகே ஓகே ஓகேண்ணா. அண்ணா, மற்ற சைட்டுக்கும் நம்ம சைட்டுக்கும் என்னென்ன அட்வான்டேஜ்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூலி தொழிலாளி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ அவங்கனால போயிட்டு ஒரு ப்ரீமியம் பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியுமா?
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு டெவலப்டு ஏரியாவில் போயிட்டு அவங்களால ஒரு பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியாதுண்ணா, முடியாது.
கண்டிப்பாக முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டெவலப்பிங் ஏரியா, ஓகேவா?
ஓகேண்ணா.
ஸோ நம்ம என்னைக்கு வந்து டெவலப்பிங் ஏரியாவில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ, அது ஒரு கூலி தொழிலாளிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம், அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது நாளைக்கு ப்ரீமியம் பிளாட்ஸாக மாறப்போகுது. இது வந்து ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனாக மாறப்போகுது. இது வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி லொக்கேஷன் பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா? சசூரி காலேஜ்லேருந்து டோல்கேட்லேருந்து எல்லாமே இது வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷனாக மாறப்போகுது, சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதுவும் இந்த சைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப நாமினல் சைஸஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் பிளாட்ஸ் வந்து நான் அடித்து சொல்கிறேன், மார்க்கெட்டில் யாருமே ஆஃபர் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? மேக்ரான் ப்ராப்பர்ட்டிஸை தவிர்த்து மார்க்கெட்டில் வேறு யாருமே ஆஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ என்றைக்குமே வந்து புத்திசாலித்தனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டெவலப்பிங் ஏரியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் வந்து என்றைக்குமே ஒரு புத்திசாலித்தனம்.
ஃப்யூச்சரில் டபுளாக மாறுது.
கண்டிப்பாக 100%.
சூப்பர்ண்ணா. லேண்ட் லான்ச் பண்ண எவ்வளோ நாள் ஆகுது? இப்போது எவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்கு? இப்போ எவ்வளோ சோல்ட் அவுட்டில் இருக்குது?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லான்ச் பண்ணி 2022 லான்ச் பண்ணது சார்.
2022.
ஆமாம் சார். சார் 2022லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 200+ பிளாட்ஸ் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 60% already sold out.
60%.
60% sold out. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு கவரேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு ஆல்ரெடி, சரிங்களா?
ஓகே.
இங்கே எல்லா இடத்துலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, ஓகேவா? ஸோ இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போவுமே அந்த ஆஃபர் இருக்குது, ஓகேவா? இன்னும் ஒரு பேலன்ஸ் வந்து ஒரு 40% இருக்குது பிளாட்ஸ். ஸோ இந்த 40% யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் அவைல் பண்ண முடியும்.
முந்துபவர்களுக்கு முன்னுரிமை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு மக்கள் வந்து லேண்ட் வாங்க தயாராக இருக்காங்க.
டெஃபினட்டாக.
பட் உங்களை நம்பி எப்படி வாங்கலாம்ண்ணா, அதை சொல்லுங்கள்.
ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி மினிமம் பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எல்லா லீகலைஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக பண்ணித்தரோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்ட் ப்ளஸ் வந்து ரேரா அப்ரூவ்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் சைட் விசிட் வரக்கும் போதே உங்களுக்கு எல்லாமே நாங்கள் சொல்லிவிடுவோம், என்னென்ன அப்ரூவல்னு சொல்லிவிட்டு இந்த லேண்ட் வந்து என்னென்ன அப்ரூவல்னு உங்களுக்கு கிளியராக நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம்.
எந்த பயம் இல்லாமல் வாங்கலாம்.
நீங்கள் 100% மேக்ரான் ப்ராப்பர்ட்டிஸை நம்பி தென்றல் நகரில் நீங்கள் சைட் வாங்கலாம். உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு அப்ரிசியேஷன் லெவலில்.
என்ன சர்ப்ரைஸ்ண்ணா?
அது உங்களுக்கு நீங்கள் நேரில் சைட் விசிட் வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
சூப்பர்ண்ணா. சர்ப்ரைஸாகவே இருக்கும்.
சர்ப்ரைஸாகவே இருக்குது.
திருப்பூர் சரௌண்டிங்கில் இந்த மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் எங்கேயுமே லேண்டு சேல் பண்ணீங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிளேஸ் இது. அதுவும் நம்மக்கிட்ட உடனடியாக நம்ம வாங்கி வீடு கட்டலாம் இந்த லேண்டு கரெக்டாக இருக்கும். இல்லை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் வாங்குறேன் அப்படின்னா கூட கரெக்டாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இந்த லேண்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் அப்புறம் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த டைம் நான் கால் பண்ணலாம்?
நீங்கள் மார்னிங் ஒரு 10 o'clock 9 o'clockலேருந்து ஈவினிங் வந்து எந்த டைமுக்கு வேணால் கால் பண்ணுங்கள். ஒரு ஈவினிங் 7, 8 வரைக்கும் கூட நீங்கள் கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மீதி இன்ஃபர்மேஷன் எங்களோட டீம் மெம்பர்ஸ் கூப்பிட்டு உங்ககிட்ட என்னன்னு சொல்லி தெளிவாக பேசுவாங்க.
ஓகேண்ணா. நீங்கள் காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க, இதோட வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த லேண்டு வாங்க நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பாய்.